Malli serial நேயர்களுக்கு வணக்கம். கதிரேசன் போடும் பிளானை ரகுக்கு தெரியப்படுத்த நினைத்து விஜயிடம் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டு தப்பிக்க முடியாமல் தவிக்கும் சுடர். இனி நடக்கப் போவது என்னன்னு தெரிஞ்ச முன்னாடி இப்போ தான் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்னதான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் போலியான ரேணுகா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு தான் இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அவளுடைய சுயரூபத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ யார்கிட்டையும் சொல்லாமல் செய்யாமல் நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு டாக்டரை வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறமா இவ இந்த மாதிரி தான் பண்ணுறா. ஏன்னா சுயநினைவு இல்லாதவளுக்கு அதாவது ஒரு பொருளோடைய வேல்யூ வந்துட்டு தெரியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் பார்த்ததில் அவ அதாவது இந்த நகையை பார்த்ததுமே அவள் அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்படுறா. அப்படி இருக்கும்போது அவள் நினைவோட தான் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மல்லி இருந்துட்டு புரிஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ டாக்டர்கிட்டே வந்து சொல்லுவாங்க இல்லையா, இப்போ என்னம்மா உங்களுக்கு கிளாரிஃபை வேணும் அவ்வளோதானே, அவள் சுயநினைவோட தான் இருக்காளா இல்லை சுயநினைவு இல்லாதான் இருக்காளா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேறு டாக்டரும் பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ நான் கொடுக்குற டேப்லெட்டை மட்டும் அவளுக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்களோ என்ன பண்ணி கொடுப்பீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் கொடுத்து முடிச்சிங்களான்னா அடுத்த நிமிஷமே அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமாவே அவளுடைய சுயரூபம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படின்னு இப்போ அந்த டாக்டர் இருந்துட்டு நம்ம மல்லிக்கு டேப்லெட்டை வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம கதிரேசன் இருந்துட்டு டெண்டர் ஃபைல் விஷயத்தை பற்றி இப்போது ஒரு லேடி கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா தன்னுடைய மேனேஜரை வச்சு தன்னுடைய பொண்ணு நிஷா என்ன காரியம் வேணாலும் பண்ணலாம், அவனை விலைக்கு கூட வாங்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுதான். ஆனால் ஆல்ரெடியே இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருப்பா இல்லையா? ஒரு பக்கம் இப்போது அதாவது இந்த கதிரேசன் வந்துட்டு லேடிக்கு வந்து கால் பண்ணும்போது அதாவது என்ன சார் உங்களுடைய மேனேஜர் ஃபண்ட்லேன்னு வந்து கேட்கும்போது, இல்லைம்மா இப்போ யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு கிளாரிஃபை ஆகலை. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை நீ மட்டும்தான் சீக்கிரட்டாக வந்து பண்ணுவ. அப்படி இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி நீ வந்துட்டு இந்த டெண்டர் ஃபைலை வந்து முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு இப்போ நம்ம கதிரேசன் வந்து கேட்பாங்க இல்லையா, சார் முடிச்சுட்டு எங்கே இருந்து வந்து கொடுக்குறேன்னு கேட்கும்போது நீ முடிச்சுட்டு எனக்கு வந்து கால் பண்ணுமா, அதுக்கப்புறம் நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்து கொண்டு வந்துடுவ அப்படின்னு இப்போ கதிரேசன் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த சுடர் இருந்துட்டு காது குளிர கேட்டு மறுபக்கம் கதிரேஷா நீ இவ்வளோ பெரிய பிளான் போடுறியா, நீ என்ன வேணாலும் பிளான் போடு, ஆனால் உன்னுடைய சொத்து மொத்தத்துக்கும் அதிபதி நான் அது இந்த சுடர் மட்டும்தான். எப்படி இருந்தாலும் உன்னை ஒன்றுமில்லமாக்கி நடுத்தருவில் நிப்பாட்டாமல் நான் வந்து விட மாட்டேன். ஏன்னா எனக்கு பணத்தாசை நகை ஆசை சொத்தாசை இது எல்லாத்தையும் காட்டிட்ட. நான் உன்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு வந்து எதிர்பார்க்கல, ஆனால் நான் நினச்சதை விடவே பல மடங்கு உங்ககிட்ட வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ ரகுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அப்போது சுடர் அருமையான செய்தி வந்து சொல்லியிருக்க, சரி நீ வந்து சொல்லிட்ட, அதாவது நீ செஞ்சு முடிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு இப்போ அந்த ரகு இருந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனால் கடைசியில் நம்ம விஜய் இப்போது தன்னுடைய ரூமுக்கு வருவாங்க அப்படின்னு இந்த சுடர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போதான் இந்த சுடர் வந்துட்டு இந்த அளவுக்கு மோசமானவளா, அப்போது இவ வந்துட்டு தன்னுடைய ரேணுகவே கிடையாது, இவ வந்து சுடரா அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போதான் விஜய் இருந்துட்டு தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க.